சாமி வந்தா உடம்புல தெரிகிற 10 மாற்றங்கள். உங்க மேல சாமி வருதுங்க, என் மேல சாமி வருது, எது மாதிரி நம்மளுடைய உடம்புல மாற்றம் இருக்கும் அப்படின்னு நான் அறிஞ்ச 10 மாற்றங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் மாற்றம் என்ன தெரியுங்களா? குற்ற உணர்ச்சி. எது மாதிரி குற்ற உணர்ச்சி? நம்ம ஏதாவது ஒரு தவறான விஷயங்களை செஞ்சாலோ அல்லது தவறான விஷயங்களை செய்ய முற்பட்டாலோ நமக்கு அந்த குற்ற உணர்ச்சி நம்மளை பாதிக்கும், நம்மளை சரியா இயங்க விடாது. புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு விஷயம், அந்த விஷயத்தை செய்யக்கூடாது, என் சாமிக்கு ஆகாது, எனக்கு ஆகாது, எனக்கு சேராது. ஆனால் அந்த விஷயத்த என்னுடைய ஆசைகளுக்காக, பேராசைகளுக்காக நான் அந்த விஷயத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னா அந்த குற்ற உணர்ச்சியானது என் உடம்புல ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒரு வாரம், 10 நாள், இல்லை ஒரு மாதம் வரைக்கும் கூட, ஐயோ நம்ம அந்த விஷயத்தை செஞ்சுட்டோமே, இது நம்ம சாமிக்கு சேராதே, சாமிக்கு ஆகாதே, சாமி நம்மளை விட்டு விலகுமா, சாமி நம்மகிட்ட பேசுமா, சாமி நம்மகிட்ட பேசாதா அப்படிங்கிற மாதிரியான நம்மளுக்கு நாமளே நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அதுதான் முதல் குற்ற உணர்ச்சி, உடல்ல ஏற்படுற மாற்றம் சாமி வந்துச்சு அப்படின்னா. சரிங்க. ரெண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது அப்படின்னா எனக்கு ஒரு சில இடங்கள்ல சுத்தமில்லாத இடத்துல இருக்கிற அன்னமோ ஆகாரமோ திடப்பொருளோ திரவ பொருளோ என் உடம்புக்கு சேராது. நான் மீறி போய் நான் சாப்பிட்டாலும் எனக்கு ஒரு சில உடல்ல உபாதைகளை ஏற்படுத்திடும். ஏங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, எல்லாம் சாமியெல்லாம் ஆடுறவங்க தாங்க எல்லாமே இப்படிலாம் இருக்காங்கன்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவீங்க. நான் உண்மையும் சத்தியமும் நேர்மையுமா இருக்கிற மக்க மேல வர்ற சாமி, அந்த சாமியாடிகள் பட்ட ஒரு சில அவதிகளை வச்சு தான் இதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சுத்தமில்லாத இடத்துல நாம போய் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த சாமியை சுமக்கிற அந்த தேகத்துக்கு சேராது. சாமிக்கு சேராததுனால, அந்த சாமியை சுமக்கிற தேகமா இருக்கிறதுனால அந்த உடம்பு அதை ஏத்துக்காது. அதை ஏதாவது ஒன்றை சொல்லி அதை வந்து வெளியேற்றி விட்டுரும். அது வந்து உடல் உபாதையா காட்டி கொடுத்துரும். சரிங்க, இது 2. மூணாவது என்ன அப்படின்னா, என் மேல சாமி வருது, ஆனா நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, நான் பாட்டுக்கு ஏதாவது ஒரு வீட்டில், ஏதாவது ஒரு இடம், ஏதாவது ஒரு எல்லை, நான் பாட்டுக்கு நான் அங்கே போகிறேன் அப்படின்னா அதுவுமே எனக்கு சரியாக சேராமல் போயிடும். புரியுற மாதிரி சொல்கிறேன். எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில இடங்கள் இருக்குது, அந்த சில இடங்களுக்கெல்லாம் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளோட தேகங்கள் போகக்கூடாது. அதுவுமே ஒரு அசுத்தம் சார்ந்த இடமா இருக்கும். இல்லை அப்படின்னா தீவினைகள் சார்ந்த ஒரு சில இடங்களாக இருந்துச்சு அப்படின்னா நான் போனேன் அப்படின்னா முதல்ல என்னைய போக விடாது. அப்படி நான் போனாலும் எனக்கு ஒரு தடங்களை கொடுக்கும். அப்படியே நான் போனாலும் ஒரு தீய வினை இருந்தாலும் என் மேலே இருக்கிற சாமி அந்த இடத்துல ஓங்கி பேசிக்கிறோம். என்னை அறியாமையே நான் ஒரு அபயத்தை போடுவேன். என்னை அறியாமையே உடல்ல மாற்றம் தெரியும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். சரிங்க, இது மூணாவது மாற்றம். நாலாவது மாற்றம் என்ன அப்படின்னா, எனக்குள்ள ஒரு சில கட்டுப்பாடுகளை நான் விதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். எப்படி மாசத்துல ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது வாரத்துல ஒரு நாளாவது நம்ம சாமிக்கு நாம நேர்மையும் உண்மையுமா சுத்தமுமா இருக்கணும், அதுதான் நம்ம மேல வர்ற சாமிக்கு மரியாதை அப்படின்னு ஏதாவது ஒரு நாளாவது மாசத்துல ஒரு நாளாவது அசைவம் புழங்காம அல்லது குடும்பத்துல ஒரு சில விஷயங்கள்ல ஈடுபடாம நான் அந்த ஒரு நாளா என்னுடைய தெய்வத்துக்கு நான் அர்ப்பணிப்பேன். இது நாலாவதா என் உடம்புல தானா நடக்கிற மாற்றம். சரிங்க. அஞ்சாவது, என் மேல சாமி வந்துருச்சு அப்படின்னா என்னுடைய உடல் உறுப்புகள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள் நான் சொல்றத கேட்காது. சாமி என் மேல வந்துருச்சு அப்படின்னா அங்க நடக்கிறது, அடுத்து நடக்கிறது என்ன அப்படிங்கிறது என்னால கணிக்க முடியாது. கோபம் கூட சாமி மேல நின்று தெய்வம் மேல இறங்குறதுக்கு ஒரு காரணியா ஒரு பாதையை அமைஞ்சிடும். ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குது, அந்த இடத்துல நான் போய் கோவப்படுறேன் அப்படின்னா அந்த கோபமானது சடார்னு அந்த இடத்துல கோவம் வந்து என் சாமி மேலே இறங்கி இது தப்பு அப்படிங்கிற மாதிரி அதை வெளிப்படுத்திடும். அதே சமயம் நானே சாமி ஆடக்கூடாதுன்னு நான் நினச்சி நல்லா கை கால் நல்லா இருக்க பிடிச்சி மனசு சாமியே ஆடக்கூடாதுன்னு நான் நினச்சி இருந்தாலும் என்னால் அப்படி இருக்க முடியாது. என்னைய மீறி ஒரு சில விஷயங்கள் தானாக நடந்துடும். அதுக்கப்புறம் எனக்கே தெரியாது இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு. சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நான் என் மேலே வர்ற சாமிக்கு உரிய அந்த ஆயுதத்தையோ அந்த ஆபரணத்தையோ அந்த ஆடைகளையோ அதற்குரிய தழுகைகளையோ நான் சாமினா என் மேலே ஒரு சாமி வருதுன்னா நான் தான் எடுக்க முடியும். உங்கள் மேலே ஒரு சாமி வருதுன்னா நீங்கள் தான் எடுக்க முடியும். வேற யாராலும் அந்த செயலை எடுக்க முடியாது. வேற யாராலும் பக்கத்தில் போக அச்சப்படுவாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம உடம்புல தெரிகிற மாற்றம் என்ன அப்படின்னா ஊக்கம், உற்சாகம், மகிழ்ச்சி, இது மூணுமே கிடைக்கும். இப்போ என் மேலே சாமி வருது, உங்கள் மேலே சாமி வருது, வந்த உடனே வேகமாக அந்த தெய்வத்துக்குரிய ஆயுதத்தை போய் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறது தைரியம், மனநம்பிக்கை, உற்சாகம், மகிழ்ச்சி, அச்சமில்லா அச்சமின்மை, இது எல்லாமே ஒன்று சேர உங்களுக்கு கிடைக்கிறதுனால தான் நீங்கள் அந்த தெய்வத்துக்கு உகந்தப்பட்ட ஆயுதத்தை உங்கள் உடம்புல இருக்கிறதுனால நீங்கள் போய் அதை எடுப்பீங்க. மற்ற யாராவது வீம்புக்கு போய் எடுக்கிறாங்க ஆடுறாங்க அப்படின்னா அதற்குரிய பலாபலனை அவங்க அடைஞ்சே தீர்வாங்க. ஒரு சில கஷ்டங்களை அவங்க அனுபவிச்சு ஆவாங்க. அது இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அடுத்து அந்த செயலை செய்யறதுக்கு அச்சப்படுவாங்க. ஏன்னா அந்த தெய்வம் அதற்குரிய வாகனத்தை மட்டுமே அனுமதிக்கும், அந்த தேகத்தை மட்டுமே அனுமதிக்கும், வேற யாரையும் அனுமதிக்காது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, என்னைய நான் ஆடுறேன், என் மேலே நான் சாமி ஆடினதுக்கப்புறம் இல்லைப்பா இவர் மேலே வந்ததெல்லாம் சாமி இல்லை, பொய் சாமி, இவரெல்லாம் வந்து சும்மா ஆடுறாரு, இவர் சாமியே ஆடலை அப்படின்னாலும் அவங்க கிட்ட போய் எதிர்த்து வாக்குவாதம் பண்ண மாட்டான். இந்த உடல்ல தெரியுற மாற்றத்தை சொல்றேன். நீ சொல்லித்தான் நான் அந்த தெய்வத்தை நான் உணரணுமா, நீ சொன்னா என்ன சொல்லாட்டினா என்ன, என் மனசாட்சிக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருந்தன்மையான குணம், ஒரு அமைதியான, ஒரு கோவப்படாம அதுக்கு அதை அதுக்கு திருப்பி பதிலளிக்காம வாக்குவாதம் பண்ணாம, நீங்க சொன்னா சொல்லுங்க, நீங்க ஏத்தா ஏத்துக்குங்க, என் மேல வந்தது சாமின்னு கூட சொல்லுங்க, இல்லைன்னா பேயின்னு கூட சொல்லுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் மனசாட்சிக்கு தெரியுங்கிற அந்த ஒரு அமைதியான அந்த ஒரு அழகான எண்ணம் இயல்புலேயே நமக்கு கிடைக்கும், உருவாகும். சரிங்க, இது ஆறாவது நம்ம உடம்புல தெரிகிற மாற்றம். சரி, ஏழாவது என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு இடத்துல நீங்க இருக்காங்க, அந்த சாமி தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அநீதியான விஷயம், தவறான விஷயம், தவறான செயல், சத்தியத்துக்கு எதிரான விஷயம், தெய்வத்தை பாதிக்கப்படுற மாதிரி ஏதாவது விஷயம், குலமக்களை பாதிக்கப்படுற மாதிரி ஏதாவது விஷயம், குலமக்களை பாதிக்கப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை உங்க மனசு ஏத்துக்காது. எல்லாரும் சரின்னு கொடுத்தாலும் இல்லை இது சரியில்லை, இது தவறு, இதை பாதிக்கும் அப்படின்னு அந்த இடத்துல உங்களை உறக்க சொல்ல வைக்க அந்த இடத்துல உங்களுக்கு மாற்றம் தெரியும். அதை சகிச்சு போக முடியாது. அந்த பொய்யையும் அதே சமயம் அந்த தவறான விஷயங்களை உங்க மனசு ஏத்துக்காது. உங்க மனசுக்கு இல்லை இதை ஏத்துக்க முடியாது, எனக்கு இது சரியல்ல அப்படின்னு நீங்க அதுல இருந்து நீங்க விலகி நிற்பீங்க. விலகி நிற்கிறதுனால உங்களை சுத்தி ஒரு சில பகைகள் சூழும், அதையுமே நாம அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்க, இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல சாமி வந்துச்சு அப்படின்னா நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு போறேன், தெய்வம் இருக்கு அந்த இடத்துல அப்படின்னா அந்த தெய்வத்தை நான் உணருவேன். என் மேல இருக்கிற சாமி அந்த இடத்துல இல்லை, ஆனா வேற ஒரு சாமி இருக்கு இருந்தாலும் அந்த இடத்துல இறை சக்தி இருக்கு அப்படிங்கிறத என் உடம்பு காட்டி கொடுக்கும். ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். சாமி வரும்போது என் மனநிலை எப்படி இன்பமா இருக்கோ அது மாதிரி இன்ப நிலை அந்த இடத்துல கிடைக்கும். என் தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த இடத்துல இன்னொரு தெய்வம் இருக்கு, ஒரு அண்ணன் இருக்கு, ஒரு தாய் இருக்கு, ஒரு தங்கச்சி இருக்கு, அக்கா இருக்கு, இது போன்ற ஒரு தெய்வம் இருக்கு அப்படிங்கிறத இந்த உடலானது, நம்மளுடைய உடலானது அதை புரிஞ்சுக்கிறோம். அந்த தேகமானது அதுல நம்ம காட்டி கொடுக்கணும். இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நல்ல என்ன சொல்றது அப்படின்னா, ஆணவம் இல்லாம, அகங்காரம் இல்லாம, அதிகாரம் இல்லாம சத்தியமான விஷயங்களுக்கு மட்டுமே கூட நிற்கிறது. இந்த மூணுமே இல்லாம, எப்பங்க மூணுமே இருக்குங்க, சாமி வர்ற எல்லாத்துக்குமே இந்த மூணுமே இருக்கு. அது என்ன பண்றது அப்படின்னா, அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப காலம் பொறுக்காது. இது எதுவுமே இல்லாம அழகான நல்ல ஒரு எண்ணங்களோட நல் மனிதனா ஒரு சாந்தமான ஒரு குணத்தோட இருக்கிற மாதிரியும் அவங்க உடல் இருக்கும். அதே சமயம் தவறான விஷயத்துக்கு ஆக்ரோஷமா இருக்கிற மாதிரியும் அவங்களுடைய உடல்நிலை இருக்கும். எதை பொறுத்து எது நடக்குதோ அதை பொறுத்து அந்த உடல்நிலையில அவங்களுக்கு மாற்றம் தெரியும். மகிழ்ச்சியாக இருந்தாலும், பொறுமையாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும், ஆக்ரோஷமாக இருந்தாலும், கோபமாக எதுவாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த சத்தியத்தின் வழி எது எப்படி இருக்கணுமோ அது மாதிரி அந்த உடம்புல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது 9வது. 10வது என்ன என் உடம்புல வர்ற மாற்றம் அப்படின்னா, எனக்கு நடக்கிற தீ வினைகளை என் உடம்பு காட்டி கொடுத்துரும். உனக்கு இது நடக்குதப்பா, உன் உடம்புல அது தெரிய போதப்பா, நடந்துருச்சப்பா, இதை பாரப்பா, உன் உடம்புல உனக்கு இந்தந்த பிரச்சனை வருதப்பா, உன் மேல இருக்க சாமிக்கு இந்த பிரச்சனை, உனக்கு இந்த பிரச்சனை, நீ போற இடத்துல இந்த பிரச்சனை அப்படின்னு இருக்கிற நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் கனவுல படம் போட்டு காட்டி கொடுத்துரும் நம்ம சாமி. இது 10வது தெரிகிற மாற்றம். சாமி ஆடிகள்ல உடல்ல குலமக்கள் நல்ல ஒரு யாரு மேலெல்லாம் சாமி வருதோ அவங்களுக்கெல்லாம் தெரிகிற இந்த 10 மாற்றங்கள்ல ஒரு சில மாற்றங்களாவது பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னு இது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.